விக்கிரவாண்டி இடைத்தேர்தலினுடைய வாக்கு எண்ணும் பணி விரைவில் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் அதன் தேர்தல் அதிகாரி பழனி செய்தியாளர்களை சந்தித்தார். அதனை நேரலையில் பார்க்கலாம்.
போஸ்டல் பேலட் எட்டு மணிக்கு நம்ம அந்த ஃபர்ஸ்ட் தொடங்க இருக்கிறோம். போஸ்டல் பேலட் ஃபர்ஸ்ட் தொடங்கி முடிஞ்ச உடனே ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் இவிஎம் மிஷின்ஸுக்கான கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்னைக்கு வந்து இங்கே கவுண்டிங்கை பொறுத்த வரைக்கும் இருபது ரவுண்டுகளாக இவிஎம் மிஷின்ஸில் உள்ள ஓட்டுகள் வந்து இருபது ரவுண்டுகளாக கவுண்டிங் பண்ணப்பட பட உள்ளது. அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. மக்க உன்சைடு நம்ம கவுண்டிங் சென்டர் ஆகட்டும், அவுட் சைடு கவுண்டிங் சென்டரிலும் தேவையான அளவுக்கு போலீஸ் பாதுகாப்புகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அனைத்து வசதிகளும் அங்கே ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நன்றி.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலினுடைய வாக்கு எண்ணும் பணி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான பழனி செய்தியாளர்களை சந்தித்தார். வாக்கு எண்ணும் பணிக்காக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன என்ற விவரங்களை அவர் பகிர்ந்தார். ஒரு நிமிட செய்தி தொகுப்புகள் சிலவற்றை பார்க்கலாம்.
முதலமைச்சர் அமெரிக்கா பயணம் மேற்கொள்ள உள்ள நிலையில் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா இம்மாத இறுதியில் அமெரிக்கா பயணம் மேற்கொள்கிறார். தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விரைவில் அமெரிக்கா செல்ல உள்ளார். அதன்படி வருகின்ற ஆகஸ்ட் மாதம் முதலமைச்சர் அமெரிக்கா செல்ல திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் முதலமைச்சரின் பயணத்திற்கு முன்னதாக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா அமெரிக்கா செல்லவிருப்பதாக கூறப்படுகிறது. அங்கு சென்று பணிகளை மேற்கொள்வதோடு பல்வேறு தொழில் நிறுவனங்களை சார்ந்த அதிகாரிகளை டி ஆர் பி ராஜா சந்திக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. அமைச்சருடன் தொழில்துறை அதிகாரிகளும் அமெரிக்கா செல்ல உள்ளனர். ஆகஸ்ட் மாதம் முதலமைச்சர் அமெரிக்கா சென்று கூகுள் நிறுவன தலைமை செயல் அதிகாரியையும் சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலமைச்சரின் அமெரிக்கா பயணத்திற்கு பிறகு அமெரிக்காவின் முக்கிய நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய உள்ளதாகவும் கூறப்படுகிறது. கள்ளச்சாராயத்தை முற்றிலுமாக ஒழிக்கும் வகையில் கடுமையான தண்டனைகளை விதிப்பதற்கான சட்ட மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார். தற்போதுள்ள ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழாம் ஆண்டு மதுவிலக்கு சட்டத்தின்படி விதிகளை மீறி மதுவினை இறக்குமதி செய்வது, ஏற்றுமதி மற்றும் அருந்துதல் குற்றங்களுக்கு தண்டனைகள் விதிக்கப்படுகிறது. இந்நிலையில் மனித உயிருக்கு கேடு விளைவிக்கக்கூடிய கள்ளச்சாராயத்தை தயாரித்தல், வைத்திருத்தல், விற்பனை செய்வது போன்ற குற்றங்களுக்கு வழங்கப்படக்கூடிய தண்டனைகள் போதுமானதாக இல்லை என்று கருதி இச்சட்டத்தில் திருத்தம் கொண்டு வரப்பட்டது. கள்ளச்சாராயத்தை முற்றிலும் ஒழிக்கும் வகையில் கடுமையான தண்டனை வழங்கும் வகையில் சட்ட திருத்தம் செய்யப்பட்டது. அதன்படி கள்ளச்சாராயம் விற்றால் ஆயுள் தண்டனையுடன் பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கும் வகையிலான சட்ட திருத்த மசோதா கடந்த மாதம் நடைபெற்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தாக்கல் செய்யப்பட்டது. பின்னர் பேரவையில் நிறைவேற்றப்பட்ட இந்த மசோதா தொடர்ந்து ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த மசோதாவுக்கு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார்.
அவசர நிலை அமல்படுத்தப்பட்ட ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அரசியல் சாசன படுகொலை தினமாக அனுசரிக்கப்படும் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். இந்தியாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அமித்ஷா, ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியை ஒவ்வொரு ஆண்டும் அரசியல் சாசன படுகொலை தினமாக கடைபிடிக்கப்படும் என தெரிவித்துள்ளார். அவசர நிலை பிரகடனத்தால் மனிதாபிமானமற்ற வழிகளை சகித்த அனைவரின் மகத்தான பங்களிப்பை இந்த நாளில் நினைவு கூறப்படும் என கூறியுள்ளார். எந்த தவறும் செய்யாமல் லட்சக்கணக்கான மக்கள் கம்பிகளுக்கு பின்னால் தள்ளப்பட்டனர் என குறிப்பிட்டுள்ள அமித்ஷா, சர்வாதிகார மனநிலை வெளிப்பாடாக தேசத்தின் மீது அவசர நிலையை விதித்து இந்திரா காந்தி ஜனநாயகத்தின் ஆன்மாவை நெரித்ததாக விமர்சித்துள்ளார். அமித்ஷாவின் எக்ஸ் பக்கத்தை மேற்கோள் காட்டி குறிப்பிட்டுள்ள பிரதமர் மோடி, ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி என்ன நடந்தது என்பதை நினைவு கூறுவதாக இது அமையும் என குறிப்பிட்டுள்ளார்.